Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
அணுசக்திக்கு மிகப்பெரிய ஊக்கம் அளிப்பதற்காக 2228 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சோலார் பவர் மின்சாரத்துறையிலே இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த நாட்டிலே 1 கோடி மக்களுக்கு இலவசமாக 300 யூனிட் மின்சாரத்தை தருவதற்காக 1 கோடி ஏழைகளுடைய இல்லங்களுக்கு இலவச மின்சாரத்தை கொடுப்பதற்காக 1,28,000 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே டைரக்ட் பெனிஃபிட் LPG மூலமாக மக்களுக்கு சென்று அடைவதற்காக 1500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த படிக்கக்கூடிய காலத்திலே படித்துவிட்டு வேலை வாய்ப்பிற்கு முன்பாக இன்டர்ன்ஷிப், எல்லாருமே படித்து டிகிரி வாங்கினப்புறம் ஒரு ஃபேக்ட்ரியில் இன்டர்ன்ஷிப் செய்யணும்னு விரும்புவாங்க. அதற்காக இந்த அரசாங்கம் அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு 1 கோடி ரூபாய் ஒதுக்கி அதிலே மாதத்திற்கு 5000 முதல் 6000 ரூபாய் CSR ஃபண்டுகள் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. 500 தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்பெனிகளிலே 1 கோடி இளைஞர்களுக்கு இந்த 5 ஆண்டுகளிலே பயிற்சி பெறுவதற்காக இன்டர்ன்ஷிப்புக்காக இந்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறு தொழில் மேம்பாட்டிற்காக மத்திய அரசாங்கம் தன்னுடைய கேரண்டியின் மூலமாக அதிகமாக சிறு தொழில் கடனை கொடுப்பதற்காக இந்த அரசாங்கம் முன்வந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையின் மூலமாக 12 பெரிய தொழில் பூங்காக்களை உருவாக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டிலே பம்ப் செட்டு, பம்ப் ஸ்டோரேஜ் என்று சொல்வோம். ஒரு தயாரிக்கின்ற மின்சாரத்தை பேட்டரியின் மூலமாக சேமிக்கலாம், அல்லது சோடியம் பேட்டரி, இது போல் பல பேட்டரி இருக்குது. அது மூலமாக அதனுடைய காஸ்ட் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக கடந்த ஆண்டிலேயே திட்டம் அறிவித்து, இப்போ ரிவர்லேருந்து வாட்ரு வருது, டேம்லேருந்து வாட்ரு வருதுன்னு சொன்னால் அதை மறுபடியும் ரீசைக்கிள் செய்து மேலே கொண்டு போய் கீழே மறுபடியும் கொடுத்து அந்த மின்சாரத்தை 24 மணி நேரம் உண்டாக்கி அதை தேக்கி வைத்து காப்பாற்றி நம்முடைய இரவு நேரங்களிலேயும் அதிகமாக கரண்ட் பயன்படுத்துறது லோடு பீக் ஹவர்னு சொல்லுவோம், அது போன்ற நேரங்களில் பயன்படுத்துவதற்காக பம்பட் ஸ்டோரேஜ் என்ற திட்டத்தை முதன் முதலாக அறிவித்திருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை தமிழ்நாட்டிலே பம்பட் ஸ்டோரேஜுக்கு கிட்டத்தட்ட 4000 மெகாவாட் மின்சாரத்தை சேமிப்பதற்கான திட்டங்களை மாநில அரசு ஏற்கனவே வைத்திருக்கிறது. அதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பு மிகப்பெரியதொரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய பணியாக இருக்கும். வருஷம் வருஷம் பட்ஜெட் போடுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்வி கேட்பீங்க, பதில் சொல்லுவோம். இந்த பட்ஜெட்டும் அது மாதிரி இல்லாமல் ஒரு சில சிறப்பு அம்சங்களை இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க.
விவசாயம், விஞ்ஞானம், தொழில், ரயில்வே, வேலை, மக்கள் பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு, நாட்டினுடைய இறையாண்மை, அடுத்த காலகட்டத்திற்கு இந்தியாவை எப்படி வழிநடத்துவது என்பதை தாண்டி பொருளாதாரத்தையும் சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக உலக நாடுகளெல்லாம் தாண்டி INDIA பொருளாதாரத்தை சிறந்து இந்த மூன்றாவது இடத்திற்கும் முதலிடத்திற்கும் வருவதற்கு ஐயா மோடி தலைமையில் இன்றைக்கு மூன்றாவது முறையாக அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சியிலே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த பட்ஜெட்டை பற்றி விளக்குவதற்காக உங்கள் மத்தியிலே நான் வருகின்றேன். பொதுவாக இதில் முக்கியமான சில அம்சங்களை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒன்று, இந்த ஆண்டில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட், திறமை மேம்பாடை உண்டாக்குவதற்கு 1000 ITI போன்ற நிறுவனங்களை உண்டாக்கி அதன் மூலமாக அவர்களுக்கு பயிற்சியை கொடுப்பது மட்டுமல்லாமல், வேலை வாய்ப்புகளை பெருக்குவது மட்டுமல்லாமல், படிக்கின்ற காலத்திலேயும் நம்முடைய மாணவர்களுக்கு 10 லட்சம் 7.5 லட்சம் என்று பாரத பிரதமருடைய கேரண்டியின் மூலமாக அதிகமான தொகையை வழங்குவதற்கு, இதில் படிப்பதற்கு கல்விக்கு மிகப்பெரிய திறமை மேம்பாட்டிற்கும் கல்விக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கல்வியை பொறுத்தவரை இந்த ஆண்டிலே நம்முடைய அரசாங்கம் 1,25,000 கோடி ரூபாயை செலவு செய்வதாக அறிவித்திருக்கிறது. அதுபோலவே நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக 4,54,773 கோடி ரூபாய் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் இறையாண்மைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புற ஊரகப்புற வளர்ச்சிக்காக 2,65,808 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயமும் விவசாயத்தை சார்ந்த தொழில்களையும் இந்த நாடு முழுவதும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக 1,51,851 கோடி ரூபாய் இதில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உள்துறையிலே கட்டமைப்பை உண்டாக்குவதற்கு, உள்துறையை சரி செய்வதற்கு 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்காக 1,25,638 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி துறையும் ஐடி துறையும் வளர வேண்டும் என்பதற்காக 1,16,342 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரத்திற்காக 89,287 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம், பவர், எனர்ஜி இந்த துறைக்கு 68,769 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சமூக சமுதாய வளர்ச்சிக்காக 56,501 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொழிலும் வியாபாரம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக 47,789 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறத்திலே வாழக்கூடிய நம்முடைய MNRE திட்டத்திலே பயனாளிகளை செய்வதற்காக 86,000 கோடி ரூபாய், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக 86,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.